பூனை கரடி. பூனை கரடி உருவத்தில் பாண்டாவை விட சிறியதாக இருக்கும் சிவப்பு பாண்டாவை பூனை கரடி என்று அழைக்கின்றனர். உருவ அமைப்பில் வித்தியாசமான அழகுடன் உள்ள பாண்டாக்கள் அரிதான விலங்குகளில் ஒன்று. பாண்டாக்கள் நூற்றி இருபது சென்டிமீட்டர் முதல் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும். எடை எழுபத்தஞ்சு கிலோவிலிருந்து நூற்றி பதினைந்து கிலோ வரை இருக்கும். ஆனால் சிவப்பு பாண்டாக்கள் அறுபது சென்டிமீட்டர் வளரும். இது தவிர அவற்றின் வால் தனியாக நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் இருக்கும். பாண்டாக்கள் மத்திய சீன பகுதியில் உள்ள மலைகளிலும், சிவப்பு பாண்டா இமயமலையின் வடபகுதியில் சில இடங்களிலும், மத்திய மற்றும் தென் சீன மலைகளிலும் வளர்கின்றன. சிவப்பு பாண்டாக்கள் அதிகபட்சம் பதிமூணு ஆண்டுகளும் பாண்டாக்கள் சுமார் இருபத்தி ஆறு ஆண்டுகளும் வாழும். பாண்டா குட்டிகள் பதினெட்டு மாதங்களில் நாற்பத்தஞ்சு கிலோ எடையை எட்டும். அதன் பின் தனியே வாழ தயாராகிவிடும். கருத்தரிக்கும் காலம் தவிர மற்ற காலங்களில் பாண்டாக்கள் தனியாக வாழ்வதையே விரும்பும். பிறந்த குட்டிகளுக்கு கண் தெரியாது, பற்களும் கிடையாது. குட்டிகளை தாய் மட்டும் வளர்க்கும். பாண்டாக்களின் கர்ப்பகாலம் தொண்ணூறு நாட்களில் இருந்து நூற்றி அறுபது நாட்கள் வரை. ஒரு வருடம் வரை குட்டிகள் பால் மட்டும் குடிக்கும், மூங்கில் சாப்பிடாது. பிறக்கும் குட்டி எலி அளவு. பாண்டாக்களுக்கு மிகவும் பிடித்தமான உணவு மூங்கில் தான். தினமும் பனிரெண்டு மணி நேரத்தை மூங்கிலின் கடினமான வேர் மற்றும் தண்டு பகுதிகளை கடித்து உண்பதிலேயே செலவழிக்கும். மூங்கிலை தவிர பாண்டாக்கள் சிறு செடிகள், குட்டி மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள் போன்றவற்றையும் உண்ணும். மூங்கில் கிடைக்காத காலங்களில் எறும்பு உள்பட ஒரு சில பூச்சிகளை உண்ணும். பாண்டாக்கள் அழிந்து வரும் உயிரினங்களில் ஒன்று. தட்ப வெப்பநிலை மாற்றமும் உணவு பற்றாக்குறையும் தான் இதற்கு காரணம். குட்டி பிறந்து ஒரு வாரம் கழித்தே அம்மா பாண்டா கரடி சாப்பிட செல்லும். அதுவரை குட்டியை தனியே விடாது. பாண்டாக்கள் பல விதமான சத்தங்களை ஏற்படுத்தும். உருமுவது, கீச் கீச் சத்தம் தவிர குரைக்கக்கூட செய்யும். பூனை கரடி.